ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா திரு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்களுடைய வீட்டுல ஒட்டப்பட்ட அந்த சம்மனை கிழிச்சதுல இருந்தே அந்த வீட்டோட பாதுகாவலர் அரசு ஒரே பிரச்சனைகளா வந்துட்டு இருக்கு. ஆஹ் அந்த தொடக்க புள்ளி முதல் இப்ப வரைக்கும் நடந்துட்டு இருக்க அரசியல் கால நிலவரங்கள் எப்படி இருக்கு, அது குறித்த உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து திமுக தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. இல்லைன்னு சொன்னால் இப்போ போய் ஒரு சம்மன் சர்வ் பண்ணணும்னு சொன்னால் சம்மந்தப்பட்ட நபரை போய் கொடுத்துடலாம், வேலை முடிஞ்சிச்சு. இல்லை அவங்களுடைய வீட்டில் போய் கொடுத்துடலாம்.
காவல்துறை ஒரு பக்கம் அவங்களுடைய அராஜக போக்கை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பண்ணிட்டு இருந்தாலும் ஊடகங்களும் வந்து ஆளுங்கட்சிக்கு துணை போகுது அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆமாம், ஊடகம் ஊடகம் ஏன் சொன்னால் இப்போ இந்த வழக்கு சம்மந்தமாக என்ன சொன்னாங்கன்றதை வெளியே கொண்டு வர மாட்டாங்க. இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுடா.
எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இருக்குல்ல சார்? இல்ல சார், இப்போ எதுக்கு கொடுக்கணும்னு இருக்குல்ல, ஒரு தன் மீது ஒரு அபாண்டமா ஒரு பழி சுமத்துறவங்க மேல எதுக்கு பணம் பணம் கொடுக்கணும்?
நான் என்ன சொல்கிறேன், நான் பாரு, ஒரு நான் என்ன சொல்கிறேன், இல்லைடா, ஒரு பெண்ணு தன்னை கற்பழிப்பு கற்பழிச்சிட்டான் அப்படின்னு வழக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் காசை வாங்கிட்டு வேணான்னு சொல்கிறதுன்றது அது கற்பழிப்பு வழக்காக வராது. அதேமாரி இந்த பெண் வந்து என்னை கட்டாயப்படுத்தி ஏழு முறை கருக்கலைப்பு செஞ்சாருன்னு சொன்னால் நீ ஏன் காசு வாங்குற? நீ ஏழு முறை எப்படி உன்னை கருக்கலைப்பு பண்ண முடியும் சொல்லு?
இல்ல சார், நம்ம அவங்கள ஏன் காசு வாங்குற கேக்குறோம், இவர்கிட்ட ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஏன் கொடுக்கணும்? தன் மீது வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு ஒரு ஆதாரம் இல்லாம நிரூபி சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏன் காசு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
அவர் தான் சொல்கிறாரு ஓப்பனாக. இதுக்கப்புறம் என்ன இருக்குது, கொஞ்ச நாள் என் கூட வாழ்ந்தது ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம் அப்படின்னு தான் சொல்கிறாரு seeman.
உதவி செஞ்ச
என்ன எது மறைச்சாப்புல இருந்தாலும் அதான் எல்லாத்தையும் சொல்கிறாரு.
இல்ல, எனக்கே வாழ்றதுக்கு நானே வந்து தெருக்கோடியில நிக்கிறேன் அப்படின்றாரு. தெருக்கோடியில நிக்கிறவங்க மாதம் ஐம்பதாயிரம் எப்படி கொடுப்பாங்க சார்? YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாங்கம்மா.
ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா திரு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்களுடைய வீட்டுல ஒட்டப்பட்ட அந்த சம்மனை கிழிச்சதுல இருந்தே அந்த வீட்டோட பாதுகாவலர் அரசு ஒரே பிரச்சனைகளா வந்துட்டு இருக்கு. ஆஹ் அந்த தொடக்க புள்ளி முதல் இப்ப வரைக்கும் நடந்துட்டு இருக்க அரசியல் கால நிலவரங்கள் எப்படி இருக்கு, அது குறித்த உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து திமுக தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. இல்லைன்னு சொன்னால் இப்போ போய் ஒரு சம்மன் சர்வ் பண்ணணும்னு சொன்னால் சம்மந்தப்பட்ட நபரை போய் கொடுத்துடலாம், வேலை முடிஞ்சிச்சு. இல்லை அவங்களுடைய வீட்டில் போய் கொடுத்துடலாம். அப்போது சம்மந்தப்பட்ட நபர் யாரோ தெரில, தேடணும், அவருடைய பேர் தெரில, அவர் எந்த ஊரில் இருக்காருன்னு தெரில அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. ஒரு தமிழ்நாட்டில் ஒரு அறியப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கார். அப்போ உளவுத்துறைக்கு தெரியும் அவர் எங்கே இருக்கார். நாங்கள் போயிட்டு சம்மனை கொடுத்துட்டு சார் ஒரு கையெழுத்து போடுங்கன்னு சொன்னால் போட்டு, அப்போ மறுத்து இருந்தாவோ இல்லை அப்போ வேறு ஏதாவது seeman பண்ணியிருந்தாலோ பேசலாம். கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வந்துட்டு போகிறாங்க. அவர் அதில் வந்து இதாக இருக்கும். இல்லை வீட்டில் வந்து அவங்க மனைவி கிட்ட கொடுத்துட்டு ரிசீவ் the காப்பின்னு கையெழுத்து வாங்கிட்டு போயிருந்தாலும் அதை கூட லாஜிக்காக எடுத்துக்கலாம். பட் அதை ஒட்டிட்டாங்க. ஒட்டிட்டாங்கன்னும் போது செவுத்துல ஒட்டினாங்கன்னு சொன்னால் நல்லா அழகாக இருக்குது கதவு, நல்லா அழகாக ஒரு செவுரு இருக்குன்னா அதில் வந்து ஒட்டினாங்கன்னு சொன்னால் அதுவும் இது போன்ற ஒரு வழக்கு சம்மந்தமாக ஒட்டுறாங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா நிச்சயம் கிழிப்பாங்கன்னு தெரியும். அப்போ கிழிப்பாங்கன்னு தெரிஞ்சு தான் காவல்துறை ஒட்டுறான். காவல்துறை என்ன பண்ணணும், ஒட்டினியா ஒரு ஃபோட்டோ பிடிச்சிக்கணும், இல்லை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நீ ஒட்டினதுக்கு உண்டான ஆதாரம் இல்லைங்களா? நீ வீட்லேயும் கொடுக்க உனக்கு மனசு இல்லை, அல்லது இதில் போய் ஸ்டேஷன் இவர் சம்மந்தப்பட்ட நபர்கிட்டையும் கொடுக்க மனசு இல்லை, நீ ஃபோட்டோ போட்டு போயிட்டே இருந்திருக்கணும். அது கிழிச்சாலும் சரி, அவங்க அவங்க சோறு அவங்க எது வேணால் பண்ணிக்கலாம் இல்லையா? அதை விட்டுட்டு அதை ரெடியாக இருந்துட்டு அதை கிழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு திபு திபுன்னு அந்த இன்ஸ்பெக்டர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வன்மமாக வராப்புல உள்ள பேண்ட் இழுத்து கட்டிட்டு ஏதோ ரவுடிசம் மாரியே வந்து அடித்து இழுத்துக்கிட்டு போகிறாரு. இதெல்லாம் வந்து என்ன ஜனநாயக நாடு? நான் என்ன சொல்கிறேன், seeman குற்றவாளியாகவே இருக்கட்டும், seeman போய் பிடிச்சானே அவன் வீட்டில் போயிட்டு அவன் பொம்பளைங்க இருக்கும்போது வாட்ச்மேன் அடிக்கிறதெல்லாம் வீரமா? நான் கேட்குறேன், இது எந்த விதமான மனநிலை இது? அப்போ இது யார் இப்படி தூண்டுறா இவங்களை இப்படி செய்ய சொல்லி அப்படின்றத நம்ம வந்து இதில் வந்து பார்த்தே ஆகணும். இது வந்து கோர்ட்டு சொல்லிச்சு, vijayalakshmi புகார் கொடுத்தது, இதில் திமுக என்ன இது இருக்குது அப்படின்னு சில பேர் வந்து க கம்பி கட்டுற வேலையெல்லாம் பார்க்குறானுங்க. நான் என்ன சொல்கிறேன், vijayalakshmi புகார் கொடுத்தது, கோர்ட்டில் வந்து இந்த வழக்கை ரத்து பண்ண மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் என்ன பண்ண, காவல்துறை ஏற்கனவே நாலு மணி நேரம் விசாரிச்சிருக்கீங்க seeman, புகார்தாரர்கிட்ட விசாரிச்சிருக்கீங்க, ரெண்டுத்தையும் வாங்கி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி நீதிமன்றத்துக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தீங்கன்னா இதில் திமுகவுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சம்மன் அனுப்பி விட்டு சம்மனை வா அனுப்பி அதுவும் அந்த சம்மன் போ சம்மந்தப்பட்ட நபருக்கு போகக்கூடாது, சம்மந்தப்பட்ட வீட்டாருக்கு கொடுக்கக்கூடாது, இருந்தாலும் அதை ஒரு பெரிய இஷ்யூவாக்கி நாம் தமிழர் கட்சியும் சீமானையும் அசிங்கப்படுத்தணும்னு நினச்சி இன்றைக்கி திமுக தான் அசிங்கப்பட்டு நிற்கிது. அன்றைக்கி முதல்வருடைய பிறந்தநாள் விழா நடத்துகிறாங்க, எந்த ஒரு டிவிலையும் ஒளிபரப்பலை. இத்தனைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சி தலைவர்களும் அங்கே இருக்காங்க. முதல்வருடைய ஏவிசிகா தலைவர் இருக்கார், கம்யூனிஸ்ட் தலைவர் இருக்காங்க, காங்கிரஸ் தலைவர் இருக்காங்க, முஸ்லீம் அமைப்பு தலைவர் இருக்காங்க, அத்தனை கட்சி தலைவர்களும் அந்த மேடையில் நிரம்பி இருக்காங்க. ஆனால் எந்த டிவிலையும் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து ஒளிபரப்பலை, எல்லாமே seeman நிகழ்ச்சி ஒளிபரப்புறாங்க. ஆக மொத்தம் காவல்துறையில் சில இப்போ திமுகவுக்கு எதிரான சித்தாந்தம் உள்ளவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், என்னுடைய பார்வையில் seeman இஷ்யூ எடுத்துட்டால் முதல்வருடைய பிறந்த நாள் இஷ்யூ பண்ணாமல் இருக்கலாம், மறைஞ்சிடும் அப்படின்றதுக்காக மேபி எடுத்து முதல்வருக்கு எதிரான சிந்தனை உள்ள காவல்துறை அதிகாரி தான் இதை செஞ்சிருக்கணும். ஏன்னா அன்றைக்கி அப்படி தான் ஆச்சு. எல்லா டிவிலையும் seeman போகிறாங்களா, அரெஸ்ட் பண்ணுவாங்களா, பண்ண மாட்டாங்களா? அது சீமானுக்கு ஆகிறவனாக இருக்கலாம், சப்போர்ட் பண்ணுறவனாக இருக்கலாம், சீமானுக்கு எதிராக இருக்கிறவனா இருக்கலாம், எல்லாருமே அதை தான் பார்த்துட்டு இருந்தான்.
seeman வர seeman கைதாகிறாரா இல்லையா, விட்டுருவாங்களா இல்லையா, இதுவா
ஒரு முதல்வர் ரேஞ்சுக்கு அந்த வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகும் போது அவ்வளோ ஒரு பந்தோபஸ்தோட வந்தார்.
அதான் சொல்கிறேன் நான். அப்போ முதல்வருடைய முக்கியமான நிகழ்ச்சி, அத்தனை எதிர்கட்சி அத்தனை ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் மேடையில் உட்காந்துருக்காங்க. அந்த நிகழ்வு தான் எல்லா தொலைக்காட்சியிலையும் லைவாக ஓடணும். ஆனால் எல்லா தொலைக்காட்சியிலையும் இந்த இது லைவாக ஓடுது. அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் சாதாரணமாக கடந்து போக முடியாது இல்லையா?
காவல்துறை ஒரு பக்கம் அவங்களுடைய அராஜக போக்கை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பண்ணிட்டு இருந்தாலும் ஊடகங்களும் வந்து ஆளுங்கட்சிக்கு துணை போகுது அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆமாம், ஊடகம் ஊடகம் ஏன் சொன்னால் இப்போ இந்த வழக்கு சம்பந்தமாக என்ன சொன்னாங்கன்றதை வெளியே கொண்டு வர மாட்டேன்றாங்க. ஏன் இந்த ஊடகங்கள் இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அன்னைக்கு ஒரு வழக்கு என்னென்னா, தன் மீது போடப்பட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு மா மாவட்டங்களில் இருபதுக்கும் மேற்பட்ட வழக்கு போட்டிருக்கீங்க, இந்த வழக்கெல்லாம் ஒன்றாக சேர்த்து ஒரே வழக்காக மாற்றணும்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காப்புல. அதுக்கு வந்து அரசு தரப்பில் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன எதிர்ப்புன்னு சொன்னீங்கன்னா, இவர் வந்து உயர்நீதிமன்றத்தையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகளையும் அரசு அதிகாரிகளையும் காவல்துறையும் கடுமையாக விமர்சனம், ஒருமையில் விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னு அரசு தரப்பில் தான் சொல்கிறாங்க. ஆனால் நீதிபதி என்ன பண்ணிட்டார், அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த எல்லா வழக்கையும் ஒன்றாக்கிட்டு ஒரு தீர்ப்பு சொல்லிட்டார். அப்போது நீங்கள் ஊடகங்கள் என்ன பண்ணணும், சவுக்கு சங்கர் இருபதுக்கும் மேற்பட்ட தன் மீது போடப்பட்ட வழக்கு ஒரே வழக்கை மாற்ற சொல்லி உயர்நீதிமன்றத்தை போட்டார். ஆனால் அரசு தரப்பில் வந்து இந்தந்த வகையில் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, இருந்தாலும் நீதிபதிகள் அந்த ஒரே வழக்காக மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி தானே போடணும், தீர்ப்பு தான் சொன்னோம். ஆனால் தீர்ப்பு எந்த ஊடகத்திலையும் வராமல் அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதியை கட கடுமையாக ஒருமையில் பேசினது, நீதிமன்றங்களே நீதிபதிகளையும் அரசு அதிகாரிகளையும் கடுமையாக பேசினது இவங்க அரசு தரப்பில் சொன்னாங்க இல்லையா, இதெல்லாம் தான் ஊடகங்களில் வருது. அப்போ தீர்ப்பு என்னடா சொன்னார், தீர்ப்பு சொல்லியிருக்காரா இல்லையா, எல்லா வழக்கும் ஒன்றா மாற்றணும்னு. இது கா அரசுக்கும் காவல்துறைக்கும் செருப்படி தீர்வு இதுதானே அது. அந்த தீர்ப்பு எந்த ஊடகங்களும் போடல. அதே மாதிரி தான் seeman விஷயத்தில் seeman மீது புகாரே என்ன சொன்னால், திருமணம் செய்வதாக கூறி ஏமாத்திட்டார், அப்படி தானே புகார். ஆனால் நீங்கள் எல்லா ஊடகங்களையும் எப்படி போடுறீங்க?
பாலியல் குற்றம்.
பாலியல் குற்ற வழக்கில், பாலியல் குற்ற வழக்கில், பாலியல் குற்ற வழக்கில். அந்தாலும் மனுஷன் தானே, வெறுப்பாயிடுமா இல்லையா? ஒரு கட்சியில் நம்ம தொடர்ந்து அரசியல் பண்ணிகிட்டு இருக்கோம், தொடர்ந்து இந்த ஊடகங்கள் இப்படி நம்மளை ஒரு கேள்வி கேட்கும்போது அப்படிங்கும்போது அப்போ தான் சொல்கிறாங்க, அது என்ன சின்ன குழந்தையா, அது என்ன இது பருவமடைய மங்கையா, நான் போய் சோளக்காட்டில் போய். அப்போது இது எல்லாருக்கும் வரக்கூடிய ஆத்திரம் தானே.
இல்ல இது இந்த
நீங்கள் இதை பேசிட்டார் பேசிட்டாருன்னு அத்தனை பெண் உரிமை அமைப்பா, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாம் சேர்ந்து பெண்களை வந்து பொது தளத்தில் அசிங்கப்படுத்துறீங்க, அதை பண்ணிடுறீங்க, இதை பண்ணிடுறீங்க, ஆச்சா பூச்சான்னு கத்துறீங்க. சரி, இன்னைக்கு பெண்களை பற்றி எந்த அளவுக்கு கேவலமாக சோசியல் மீடியாவில் இருக்குது, அதெல்லாம் உங்களால் என்ன, உங்கள் அரசாங்கம், உங்களுடைய கட்சி, உங்களுடைய இதெல்லாம் என்ன பிடுங்கிச்சுன்னு கேட்குறேன். எதுவுமே இல்லையே. நீங்கள் சோசியல் மீடியாவில் எடுத்துங்க, அதெல்லாம் வந்து ஒரு வழக்கு தொடுத்து இது போன்ற சோசியல் மீடியாவில் வந்து பாலியல் வன்புணர்ச்சி வழக்கு இதுவோ அல்லது பாலியல் வன்புணர்ச்சியை தூண்டுற மாதிரியான நாடகங்களையோ முழுக்க தடை பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? எதுவுமே பண்ணலையே.
Seeman பேசிட்டா Seeman பேசிட்டா Seeman பேசிட்டா Seeman பேசிட்டா Seeman பேசிட்டா Seeman பேசிட்டா. என்ன பேசிட்டாரு? பெண்களை இழிவாக பேசிட்டேன், பெண்களை ஏதோ Seeman மட்டும்தான் தமிழ்நாட்டில் பெண்களை இழிவாக பேசிட்டேன். அவர் பேசுகிறாரு, ஆத்திரத்தின் வெளிப்பாடு. போய் மைக்கை நீட்டின உடனே vijayalakshmi கற்பழிப்பு வழக்குன்னா கோபம் வருமா வராதா சொல்லு.
இப்போ இந்த விஷயங்களெல்லாம் தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்களெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இன்னொரு விஷயம் நம்மளுக்கு ஞாபகம் வருது. என்னன்னா, ஒரு ஐம்பது நூற்றாண்டு காலமா வந்து தமிழகத்தை ஒரு வலிமை மிக்க கட்சிகளா ஆண்டுகிட்டு இருந்த திமுக, அதிமுக இந்த கட்சியை எதிர்த்து திரு விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக அப்படின்ற ஒரு கட்சியை தொடங்கி வர நேரத்துல இந்த மாதிரியான விமர்சனங்கள் அவர் மேலேயும் வந்துச்சு. ஆனா பாலியல் குற்றம் கிடையாது, அவர் வந்து ஒரு குடிகாரரு, பொ-, பொது மேடைகள்ல குடிச்சிட்டு பேசுறாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு. அந்த நேரத்துல மக்களுக்கு எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா அவர் பண்ண நல்ல விஷயங்களை தாண்டி அவர் குடிச்சிட்டு பேசுறாரு, பொறுப்பு இல்லாம இருக்காருன்ற மாதிரிதான் வந்துச்சு.
அப்போ கூட இந்த திமுக ஊடகங்கள் தான் அப்படி பண்ணிச்சுடா. அன்னைக்கு திமுக விட விஜயகாந்தை காலி பண்ண மாதிரி இப்போ சீமானை காலி பண்ணோம்.
இப்போ அடுத்த டார்கெட் சீமானோ அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது.
அதான் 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 அது ஊடகம் நாங்கள் நினச்சி நாங்கள் தான் தலைவன் ஆக்குறதையும் தொண்டன் ஆக்குறதும் நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி ஊடகத்தினுடைய ஆணவ போக்கு அதிகமாக இருக்காது. இன்றைக்கி கூட பாருங்கள், தமிழ் சென்னை முழுக்க வந்து Seeman புகைப்படத்தை போட்டு Seeman பாலியல் குற்றவாளி, சீமானை கைது ஓட்டியிருக்காங்க. அது தந்தை பெரியார் திராவிட இயக்கன்றாங்க. ஆனால் முழுக்க முழுக்க அது திமுக தான் பண்ணியிருக்கு. ஏன்னா அந்தளவுக்கு தமிழ்நாடு முழுக்க ஓட்டியிருக்காங்கன்னா அந்த போஸ்டரு அந்த போஸ்டர் ஒட்டியிருக்காங்கன்னு சொல்லி சன் டிவியே தலைப்பு செய்தியாக போடுறான். அப்போது இதேமாரி வந்து முதல்வரை பற்றியோ இல்லை துணை முதல்வரை பற்றியோ அல்லது வேறு ஏதோ ஒரு சில பல விஷயங்கள் மேற்கோள் காட்டி, முதல்வர் வந்து பழைய ஒரு ஏதோ விஷயம் மேற்கோள் காட்டி, இப்போது முதல்வர் துணை முதல்வரை பற்றி ஏதோ ஒரு விஷயம் காட்டியோ அல்ல வேறு ஏதோ ஒரு காரணத்தை காட்டி வேறு ஏதோ ஒரு அரசியல் கட்சி தலைவரையோ இப்படி வந்து பொது வெளியில் போஸ்டர் அடித்து ஓட்ட முடியுமா? ஓட்டினா உளவுத்துறை விட்டுருவானா, காவல்துறை விட்டுருவானா? சொல்லுங்கள். உளவுத்துறையோ காவல்துறையோ விட்டுருவானா? விட மாட்டான் இல்லையா? அப்போ இதுக்கு எப்படி நீங்கள் அனுமதிச்சிங்க? இப்படி குற்றவாளின்னு சொல்லி தீர்மானம், அதாவது ஒரு பெண் புகார் சொல்கிறா, அதுவும் வந்து பாலியல் குற்றவாளின்னு சொல்லி சொல்லலையா? திருமணம் செய்வதா ஏமாற்றிட்டே இருந்தேன், அது உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது, அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும்.
இப்போ இவர் திரு Seeman அவர்களும் பாத்தீங்கன்னா பொதுவெளிகள்ல அந்த பெண் குறித்து பேசக்கூடிய விஷயங்களும் காது கூசுற அளவுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
சரியா? காது கொசம் நீங்கள் ஏன் மீடியா போய் அதையே கேட்குறீங்க? வேறு தமிழ்நாட்டில் உங்களுக்கு பிரச்சனையே இல்லையா? தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பண்ணுறதுக்கு, அரசியல் பேசுறதுக்கு, கேள்வி எழுப்புறதுக்கு, கேள்வி கேட்குறதுக்கு உங்களால் எதுவுமே இல்லையா? திரும்ப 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 அதை தானே போய் கேட்குறீங்க நீங்களும் அவர்கிட்ட.
இல்ல, அதுக்காக அவங்கள ஒரு விக்டிம் பிளேமிங் சொல்லுவாங்க.
அவர் நான் இல்லை, விக்டிம் கிழமை இல்லை. சீமானை பொறுத்தவரையிலையும் சில விஷயங்கள் கடந்து போவோம், சில விஷயங்கள் அமைதியாக போயிடும், சில விஷயங்கள் தவிர்த்துடும். அப்படி இல்லாமல் எல்லா விஷயத்துக்கும் என்ன பண்ணுறாரு, கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறாரு, பதிலே தெரியல போடா மயிருன்ட்டு போயிட்டே இருக்காரு. புரியுதுங்களா? அப்படி தான் பார்க்கணும் நம்ம. அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கேமரா தூக்கிட்டே அலையிறீங்க இல்லையா? திரும்ப திரும்ப கற்பழிப்பு கற்பழிப்புன்னு சொன்னால் எனக்கும் ஒரு குடும்பம் இருக்குது இல்லையா? எப்போது நடந்த ஒரு நிகழ்வு அது.
அதுக்கு இப்படி வந்து பொது வெளியில் நான் ஒரு இருக்கேன், அந்த பெண்ணு காசுக்காக தான் இப்படி பண்ணுதுன்னு தெரிஞ்சிருந்து, ஏன்னா நான் மட்டுமா எட்டு பேர் மீது புகார் கொடுத்துருக்கு இதேமாரி பாலியல் புகார்.
அது ஆதாரபூர்வமான ஒரு கருத்தா சார்?
ஆதாரப்பூர்வ வீடியோக்களே இருக்குது இல்லையா, சோசியல் மீடியாவில் வீடியோக்களே வருது இல்லையா. ஆதாரபூர்வம்னா இதோட என்னென்ன இன்னைக்கு கூட ஒரு கன்னடா நடிகரை பற்றி சாரி சார் நான் அப்படி பண்ணிட்டேன் சார் எல்லாம் வருது. அஞ்சாறு பேர் மேலே கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணே வந்து சீமானை பற்றி என்னென்ன பேசியிருக்கு, seeman மாதிரி ஒரு சிறந்த நபர் தமிழ்நாட்டு தலைவர் வேறு யாருமே இல்லைன்னு சொல்லி பேசிச்சேன் இல்லையா.
நிச்சயமா.
அப்போது ஐயோ இது ஏதோ ஒரு வகையில் பேரம் பேசுது, அந்த பேரம் பேச காசுக்காக பேரம் பேசுது. அந்த நேரத்தில் seeman நல்லவர்ன்றது ஏன் இதே வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அந்த புகாரை வந்து கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கிச்சா இல்லையா? அது போன வாட்டி
தம்பிகளோட மிரட்டல் காரணமா தான் புகாரை திரும்ப பெற்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதை எப்போ சொல்லிச்சு, அதை எப்போ சொல்லிச்சு, இப்போ மறுபடியும் இப்போ அப்போ அவன் காசு ஏதோ கொடுத்தா வாபஸ் வாங்குறது, காசு கொடுக்கலன்னா குற்றவாளி. இதெல்லாம் வந்து பாலியல் புகாரா சொல்லுடா? பாலியல் புகாருன்னா என்றைக்குமே வாழ்க்கை வழக்கே வந்து வாபஸ் வாங்காது. அப்படியே திருமணம் பண்ணதான் ஏமாத்திட்டான்னு சொன்னேன்னா எனக்கு காசு வேணும் பணம் வேணும்டா, என்னை கல்யாணம் பண்ணிட்டான்னு நிற்பாளுங்க பொம்பளைங்களா. அப்படி தெரியும் இல்லையா உங்களுக்கு? ஆ தெரியுமா இல்லையா? அப்படி நிற்பாளுங்க, செத்துருவேன் ஆனால் எனக்கு கல்யாணம் பண்ணு, வேறு வழியே இல்லை அப்படின்வாங்க. அதெல்லாம் அதே மாதிரி நம்ம எத்தனை இது செத்துருவேன் நான் நம்மளுக்கு.
இல்ல, இவங்களும் செத்துருவேன்லாம் சொல்லியிருக்காங்கல்ல.
ஏன்னா இவங்க பல தடவை நான் என்ன சொல்கிறேன், பல தடவை அந்த காசு நீ வந்து உன்னை பாலியல் கொண்டு பலாத்காரம் பண்ணவங்கிட்ட நீ ஏன் காசு வாங்குற நான் கேட்குறேன்.
அவர் வந்து ஐம்பதாயிரம் கொடுத்ததுக்கு
உன்னை கட்டாயப்படுத்தி ஏழு முறை கருக்கலைப்பு கிட்ட நீ ஏன்டா கா நீ என்ன ஏன்டா ஏன்னா எதுக்குமா நீ காசு வாங்கின அவகிட்ட இருந்து?
ஒரு வருஷத்துல ஏழு முறை கற்பழிப்பு, அது என்ன கற்ப
சரி ஏழு முறை அதை நீ ஏன் காசு வாங்குற? நீ உன்னை உன்னுடைய அனுமதியை மீறி உன்னை வந்து கட்டாயப்படுத்தி கற்பழித்து உன்னை வந்து கர்ப்பமாக்கி அந்த கர்ப்ப கருவை கலைச்சி இருக்கார் seeman அப்படின்னு சொன்னால் நீ ஏன் காசு வாங்கின?
அவங்களுக்கு பிழைக்கிறதுக்கான வழி இல்லைல்ல, வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குல்ல, வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கணும்ல அவங்களால. இப்போ சீமானோடைய சீமானாலதான் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குன்னா அவங்க வாழ்வாதாரம் வேணும்ல, அதுக்காக வாங்கியிருக்கலாம்.
இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுடா.
எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இருக்குல்ல சார்? இல்ல சார், இப்போ எதுக்கு கொடுக்கணும்னு இருக்குல்ல, ஒரு தன் மீது ஒரு அபாண்டமா ஒரு பழி சுமத்துறவங்க மேல எதுக்கு பணம் பணம் கொடுக்கணும்?
நான் என்ன சொல்கிறேன், நான் பாரு ஒரு நான் என்ன சொல்கிறேன், இல்லைடா ஒரு பெண்ணு தன்னை கற்பழிப்பு கற்பழிச்சிட்டான் அப்படின்னு வழக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் காசை வாங்கிட்டு வேணான்னு சொல்கிறதுன்றது அது கற்பழிப்பு வழக்காக வராது. அதேமாரி இந்த பெண் வந்து என்னை கட்டாயப்படுத்தி ஏழு முறை கருக்கலைப்பு செஞ்சாருன்னு சொன்னால் நீ ஏன் காசு வாங்குற? நீ ஏழு முறை எப்படி உன்னை கருக்கலைப்பு பண்ண முடியும் சொல்லு?
இல்ல சார், நம்ம அவங்கள ஏன் காசு வாங்குற கேக்குறோம், இவர்கிட்ட ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஏன் கொடுக்கணும்? தன் மீது வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு ஒரு ஆதாரம் இல்லாம நிரூபி சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏன் காசு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
அவர் தான் சொல்கிறாரு ஓப்பனாக. இதுக்கப்புறம் என்ன இருக்குது? கொஞ்ச நாள் என் கூட வாழ்ந்தது, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம் அப்படின்னு தானே சொல்கிறாரு seeman.
உதவி செஞ்சு
என்ன எது மறைச்சாப்புல அந்த ஆள் அதெல்லாம் எல்லாத்தையும் சொல்கிறாரு.
இல்ல, எனக்கே வாழ்றதுக்கு நானே வந்து தெருக்கோடியில நிக்கிறேன் அப்படின்றாரு. தெருக்கோடியில நிக்கிறவங்க மாதம் ஐம்பதாயிரம் எப்படி கொடுப்பாங்க சார்?
தெருக்கோடியில் நின்னார். அவர் கேட்கும்போது என்ன பண்ணுறது, கஷ்டமான சூழல் தான். ஒரு பெண் இப்படி வந்து நம்மளை வந்து ஒரு பிளாக்மெயில் பண்ணுதுன்னும் போது சரி இதுலேருந்து விடு பண்ணணுன்னா கடனாக காசாக வாங்கி கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? ஏதாவது seeman மட்டும்தான் அரசியல்லே அயோக்கியன், மற்ற இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்லாம் யோகியனுங்க, பத்திரமாட்டு தங்கம் எல்லாம் தேவ தூதர்களாக வந்து இறங்கியிருக்காங்க, எல்லாமே அப்படி தான்.
கடன் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆனால் யாருது வெளியே வராது வெளியே எல்லாம் உத்தம பத்திரம், வெளியே வந்தால் தான் எல்லாமே தெரியும், புரியுதுங்களா? seeman விஷயம் இது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு பேர் மீது இதே புகார்களை அந்த பெண் தொடர்ந்து கொடுத்துட்டு வருது. ரெண்டாவது அது கூட கொடுக்க அந்த புகார் கூட உண்மை இல்லாத செட்டப்புன்னு வச்சுக்கோ. இங்கே இப்போ இந்த ரெண்டு வருஷத்துலேயே பாருங்கள், முன்னுக்கு பின் ஒரு தடவை seeman நல்லவருன்னு, ஒரு தடவை seeman ஐயோ தேவடியா பையனே அப்படின்னு பேசுதா இல்லையா? அப்போது இது போன்ற நபர்களை வச்சு ஒரு அரசியல் பலம் படைத்த ஒரு தலைவரை வீழ்த்தணும்னு நினச்சி எதிர்கட்சிகள் நினைக்கிறது அயோக்கியத்தின் உச்சமா இல்லையா? சொல்லுங்கள்.
இல்ல, மகளிர் அணி தலைவர்கள்லாம் தலைவிகள்லாம் கொஞ்சம் கொந்தளிக்கிறாங்களே, seeman பேசுறது ரொம்ப தப்பு அப்படின்னு.
சரி சரி அப்போ மகளிர் அணியெல்லாம் கொந்தளிக்கலைங்களே, என்னைக்கு ஏன் அந்த அண்ணாமலை இப்போ மாணவிக்காக கொந்தளிக்கலை நீங்கள்? நான் கேட்குறேன், ஏன் கொந்தளிக்கலை? அதாச்சும் வந்து வன்புணர்ச்சி, அதாவது கட்டாயப்படுத்தி கடுமையாக வந்து அடுத்தவங்ககிட்டயே வந்து அவன் பண்ணது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்ககிட்டயே அனுப்புறதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணால் அதுக்கெல்லாம் சைலண்ட் மூடில் தான் இருந்தீங்க. இந்த வாசுகி இவர் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாமே சைலண்ட் மூடில் தானே இருந்தீங்க. நீ seeman என்ன மட்டும் ஏன் பொங்கிட்டு வரீங்க? அதுதான் கேள்வி. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உண்மையிலே நடுநிலையாளர்களாக இருந்தால் எல்லா விஷயத்தையும் பொங்கிட்டு வாங்க. அது ரெண்டாயிரத்தி இப்போ ஒம்போதில் இந்த அம்மா வந்து கற்பழிப்பு புகார், அது இவங்க சொல்கிற மாதிரி ஊடகம் சொல்கிற மாதிரி கற்பழிச்சே இருக்கார், கற்பழிச்சு வழக்கே போட்டிருந்தா கூட ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இந்த அம்மா புகார் கொடுத்தாங்க. அப்போது இந்த பெண்ணுக்கு வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கணும், சம்மந்தப்பட்ட நபர்கள் டெஸ்ட் பண்ணியிருக்கணும். ரெண்டு பேருடைய மருத்துவ அறிக்கை வச்சு தான் கற்பழிப்பு பண்ணாரா இல்லையான்றது தெரியும் இல்லையா? இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து டெஸ்ட் பண்ணால் அப்படி வந்து மருத்துவத்தில் எதுனா மேபி எனக்கு தெரில, அப்படி தெரியுமானா தெரிய வாய்ப்பு இல்லை. இல்லை. ரெண்டாவது ஏழு முறை வந்து கருக்கலைப்பு செஞ்சாங்கன்றீங்க. கருக்கலைப்பு என்பது சட்டவிரோதமானது இல்லையா?
அப்ப அதுக்கு அவங்கள தான் தூக்கி உள்ள வைக்கணும்.
இல்லை, கருக்கலைப்பு என்பது சட்டவிரோதம். ஆனாலும் சில விதிமுறைகள் உச்சநீதிமன்றம் வழிகாட்டியிருக்கு. என்னன்னு சொன்னால், நோய்வாய்ப்பட்ட பெண்ணு, மனநோயாளியான பெண்ணு, அல்லது கட்டாயப்படுத்தி கரு கற்பழிப்பு பண்ண அந்த கருவை, இது போன்ற சில விதிமுறைகள். இது தவிர மற்றவங்க வந்து பண்ணுறது சட்டவிரோதமாகப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது ஏழு முறை பண்ணியிருக்கீன்றீங்க. அப்போ ஏழு முறை எந்த டாக்டர் பண்ணார், எந்த மருத்துவமனையில் பண்ணீங்க, எந்த செவிலியர் உங்கள் இந்த இதை அட்டன் பண்ணாங்க? வருமா வரதா? ஏழு முறை நீங்கள் பண்ணும்போதும் யார் கையெழுத்து போட்டாங்க? எல்லாம் வரும். இதெல்லாம் நீதிமன்றத்து தானே.
இல்ல, இந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கற்பழிப்புன்றதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போவே மாட்டுது. கற்பழிப்புனா கருக்கலைப்புனா எப்படி பண்ணாங்க, எந்த ஹாஸ்பிட்டல், இதுவும் சட்டவிரோதம்ன்றதை தாண்டி போகவே மாட்டேது அப்படின்றது தானே சார் இதோட பிரச்சனை.
விவாதம் போக மாட்டேங்குது.
ம்.
ஆனால் அது விவாதம் விசாரணைன்னும் போது எல்லாம் போய் தான் ஆகும். நீதிமன்றத்தில் போயிட்டு இங்கே வேணா போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்துடலாம், என்னை வந்து கற்பழிச்சார், என்ன நான் ஏழு முறை எட்டு முறை வந்து அபார்ஷன் பண்ணேன், கருக்கலைப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் நீதிமன்றத்தில் அப்படி சொல்கிறத மட்டும் ஆதாரமாக எடுத்துக்க முடியாது. வித் மெடிக்கல் இது எல்லாமே எடுக்கணும். எந்த மருத்துவர், எந்த மருத்துவமனை, எந்த செவிலியர் எல்லாமே வந்துடுறாங்க. வந்து இவங்க ஆதாரப்பூர்வமாக காட்டினா மேபி அது வந்தால் அது சட்டவிரோதம் இல்லையா? அப்போ போனால் சீமானுக்கு எதிராக நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை விட்டுட்டு ஆரம்பமே வந்து கையாமையா கையாமைன்னு கத்துது. அவர்கிட்ட மைக்கை நீட்டும் போது கற்பழிப்பு வழக்கில் வழக்கில் உங்களை சம்மன் அனுப்பிச்சிருக்காங்களே, சம்மன் அனுப்பியிருக்காங்கன்னும் போது அவரும் டென்ஷனில் கண்ணமண்ணன்னு பேசுகிறாரு.
இப்போ உச்சநீதிமன்றம் வந்து சில உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கு உயர்நீதிமன்றத்துக்கு. அது வந்து சீமானுடைய தரப்புக்கு ஒரு ஆதரவா இருக்க நிலைப்பாடு மாதிரியே இருக்கு. அது குறித்து உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, இப்போ நம்ம சொல்கிறோம்ல, அதுதான் அந்த பெண்ணு காசுக்காக எதிர்ப்பது, நீ ரெண்டு பேரும் பேசிக்கின்னு சொல்லி தெரியும். அது நீ உச்சநீதிமன்றத்திலே வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் அது பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த வழக்கெல்லாம் காட்டியிருப்பாங்களே மேற்கொண்டு இத்தனை வழக்கு இத்தனை பேர் மீது இந்த பெண்ணு இப்படி புகார் கொடுத்துருக்கும்போது ஏதோ பேசி சரி கட்டுங்க, எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்றது தான். புரியுதுங்களா?
இவ்வளவு நேரம் எங்க கூட இணைஞ்சு இந்த நேர்காணல்ல எங்களுடைய பல கேள்விகளுக்கு உங்களுடைய விளக்கமான பதில்கள் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.